நெருப்போடு விளையாடும் பண்டிகை தீபாவளி பண்டிகை. நெருப்புடா நெருங்குடா அப்படின்னு சொல்கிறோம்ல, நெருப்போடு நெருங்கி விளையாடக்கூடிய பண்டிகை தான் தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். இந்த தீபாவளி அப்படிங்கிறத ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு நான் நிறைய பேரை கேட்டேங்க. கேட்ட உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்க, நரகாசுரனை கொல்றது தான் தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எப்போவுமே ஒரு கதை சொன்னோன்னா அந்த கதையில் இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமானது. அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, சட்டி ஓட்டையாக இருந்தாலும் கொழுக்கட்டை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதைகளின் மூலம் கருத்துக்களை விளக்குவது, அதற்காக தோன்றியது தான் புராண கதைகள். புராண கதைகள் நிறைய கதைகள் இருக்கின்றன. புராணத்தை சொல்லாத அப்படின்னா ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக கூட இருக்காது. அந்த மாதிரி வரக்கூடியது தான் புராண கதைகள். ஆனால் அந்த கதைகளிலே என்ன கருத்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். நரகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் எப்போ பிறந்தான் அப்படின்னாங்க. அது ரொம்ப கேட்பதற்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அந்த அரசன் Narakasuran அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுரன் வராக அவதாரத்தினாலே தோற்றுவிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ அவதாரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதுக்கப்புறமா தான் கிருஷ்ண அவதாரம் வருது, வராக அவதாரம் வருது, நரசிம்ம அவதாரம் வருது, வாமன அவதாரம் வருது, பரசுராம அவதாரம் வருது, அதுக்கப்புறம் ராம அவதாரம் வருது, அதுக்கப்புறம் தான் கிருஷ்ண அவதாரம் வருது. அது வரைக்கும் அவன் வாழ்ந்திருக்கான். எப்படி வாழ்ந்திருக்கான் அப்படின்னா, தீமைகளே அவன் இடத்திலே இருந்திருக்கின்றன, எல்லாரையும் துன்புறுத்தி கொண்டிருந்தான் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லக்கூடிய அந்த கதை. அப்படி அவன் துன்பப்படுத்தக்கூடியவனாக காலங்காலமாக அப்படியே நீண்ட காலம் அவன் இருந்திருக்கிறான். அப்படி துன்பப்படுத்தி கொண்டிருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், எல்லாரையும் வெல்லணும் அப்படின்னு கருதும்போது, நீ ஒரு தவம் பண்ணி மரணம் இல்லாத வாழ்க்கையை நீ அடைஞ்ச பிறகு தான் நீ எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகணும், இல்லைன்னா உன்னை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அவன் வரம் கொடுக்கக்கூடிய கடவுள் சொல்கிறாரு, மரணம்லாம் இல்லாமல் உலகத்தில் ஒருத்தனும் இருக்க முடியாது, எல்லாரும் செத்து தான் போகணும், யாரால் சாவு வரணும்னு வேணா நீ கேளு அப்படின்னு சொன்ன உடனே, என்னுடைய தாயே என்னை கொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதனால தான் அந்த கதையில் தாயே நரகாசுரனை கொன்றதாக அந்த கதை நமக்கு சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண இவன் நரகாசுரன் 3 கோட்டை கட்டி வச்சுருக்கான். என்ன கோட்டை கட்டியிருக்கான்னா, மலைகளால் ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்கான், நெருப்பால் ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்கான், காற்றால் ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்கான். அதுதான் 3 கோட்டை. அந்த 3 கோட்டையையும் அழித்து விட்டு கிருஷ்ணர் உள்ளே போகிறாரு நரகாசுரனோடு சண்டை போடுறதுக்கு. அப்போ நரகாசுரன் எய்யக்கூடிய ஒரு அம்பு கிருஷ்ணர் மேலே பட்ட உடனே கிருஷ்ணருக்கு தெரியுது. கிருஷ்ணனை கள்ளபிரான்னு சொல்லுவாங்க, கண்ணபிரான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய ஏமாற்றக்கூடிய வேலைகளை எல்லாம் கிருஷ்ணர் பண்ணியிருக்காரு. அதை ஒரு நாம் லீலைகளாக நினைத்து மகிழ்கிறோம் அப்படிங்கிறது அந்த அவருடைய அந்த கிருஷ்ணரை பற்றிய செய்திகளை படிக்கும்போது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, கள்ளத்தனமாக மயக்கமடைந்தவர் போல கிடக்கிறார். ஏன்னா நரகாசுரனை நம்மால் கொல்ல முடியாது, அவனோட தாயால் மட்டும்தான் அவனை கொல்ல முடியும். அதனால் என்ன பண்ணுறாரு, மயக்கம் வந்தது போல் விழுந்தபோது சத்தியபாமா பூமாதேவியின் அவதாரம். ஏன்னா பூமாதேவிக்கும் வராக அவதாரத்துக்கும் பிறந்தவர் தான் நரகாசுரன். அதனால் சத்தியபாமா என்ன பண்ணுறா, அம்பை எடுத்து தன்னுடைய கணவன் மயங்கி விழுந்தபோது போரிட்டு நரகாசுரனை கொல்கிறாள் அப்படிங்கிறது கதை, புராண கதை. அதனால் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பெண் எவ்வளவு ஆற்றல் படைத்தவளாக இருந்திருக்கிறாள். தன்னுடைய மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி கடைசியாக தான் தெரியுது. நரகாசுரனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, தன்னுடைய மகன்தான் அவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்ச பிறகு கூட தன்னுடைய மகனால் இந்த உலகத்துக்கு இவ்வளவு தீமைகள் நடந்திருக்கின்றன, கொன்றதில் தவறில்லை என்று அவள் முடிவு செய்கிறாள். அப்படின்னா பாருங்க, தீமை செய்தவன் மகனாகவே இருந்தால் கூட அவனை கொல்வதில் தவறில்லை அப்படிங்கிற ஒரு அறத்தை இந்த கதை நமக்கு வந்து சொல்கிறது. அப்போ இந்த 3 கோட்டைகளை அழித்து கொண்டு உள்ளே போனார்னா, இன்றைக்கும் அதே மாதிரி தான் வீடுங்கிறது மலைகளாலான கோட்டை, இந்த பட்டாசு வச்சு கொளுத்துறது நெருப்பாலான கோட்டை, மாசுபடிவது காற்றாலான கோட்டை. இப்படி தானங்க இதுவும் இருக்குது. நமக்கு பார்க்கும்போது அப்படி தானே தெரியுது. இதில் இருந்து நாம் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து நெருப்போடு விளையாடும் விளையாட்டு. இந்த நெருப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரே ஒரு அந்த மருந்து, அந்த வெடி மருந்து ஒரு இடத்துல வெடித்து சிதறுது, இன்னொரு இடத்துல மத்தாப்புவா வண்ண வண்ண நிறங்களை வாரி பொழிகின்றன, இன்னொரு இடத்துல அப்படியே பூமி சுற்றுவது மாதிரி 100 மடங்கு நான் சுற்றுகிறேன் என்று சுற்றி காட்டுகிறது, இன்னொரு இடத்துல வானத்தில் போய் வெடித்து சிதறி வான வேடிக்கைகளை நிகழ்த்துகிறது. இப்படி அந்த ஒரு துளி நெருப்பு பட்டவுடன் இத்தனை நிகழ்வுகள், இத்தனை அதிசயங்கள் நிகழ்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த ஞானம் என்ற அந்த நெருப்பு நமக்கு அந்த நாளிலே தோன்றுமேயானால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கும் அப்படிங்கிறதும் இந்த தீபாவளி பண்டிகையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா தீபாவளி தின்பண்டம், தித்திப்பு எல்லாத்துலேயும் அந்த தித்தி, அந்த தீயினுடைய அந்த தன்மை தெரியுது பார்த்தீங்களா? தித்திப்பு சாப்பிட்றது, தின்பண்டம் சாப்பிட்றது, தீபாவளி. அதே மாதிரி நம்ம இன்னும் சொல்லப்போனால் நிறைய செய்திகளில் வந்து அதில் இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த ஐப்பசி மாதத்தில் அடமழை பெய்யும் அப்படிம்பாங்க. அப்போ என்ன ஆகிறது? நெருப்பு எரிகிறது, மழை அணைக்க பார்க்கிறது. நெருப்புக்கும் மழைக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராகவும் இது இருக்கிறது. அப்படின்னா கருணைக்கும் கொடுமைக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராகவும் அது இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். மக்கள் மீது வைத்த கருணையின் காரணமாக கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு? நரகாசுரனை அழிக்க வர்றாரு. அப்போ ஒரு கருணைக்கு, ஒரு அறத்திற்கு நடந்த ஒரு போராகவும் இதை நாம் கருதுகிறோம். கருதி தான் இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். பண்டிகை கொண்டாடுவதன் நோக்கம் என்ன அப்படின்னா, உறவுகளை ஒன்று சேர்ப்பது, நட்புகளை ஒன்று சேர்ப்பது, வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பது, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொண்டு கொடுப்பது, இது எல்லாமே இந்த பண்டிகைக்குள் அடங்குகிறது. அதனால தான் பண்டிகை காலம் என்ற ஒன்று எதற்காக தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் எல்லாவற்றையும் வழங்க வேண்டும் என்ற ஒரு பொது நோக்கத்தோடு தான் பண்டிகைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதை தனி மனிதன் மட்டும் கொண்டாடுவதில்லை, எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுவது தான் இந்த பண்டிகைகள் என்று சொல்லக்கூடிய இந்த திருவிழாக்கள். இதெல்லாம் இன்றியமையாத திருவிழாக்கள் தான். அப்போ தான் நாம் எல்லோரோடும் சேர்ந்து நாம் பண்டிகைகளை கொண்டாடும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி அளவற்ற மகிழ்ச்சி. இந்த தீபாவளிக்கு முந்தின நாள் நம்ம என்ன பண்ணுறோம்? 3 பேரை வழிபடுகிறோம். மருத்துவ கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்வந்திரியை வணங்குறோம். மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய செல்வத்தை தரக்கூடிய அந்த கடவுளை வணங்குறோம். யமன் உயிரை எடுத்து செல்லக்கூடிய கூற்றுவனாக இருக்கக்கூடிய காலத்தையே நம்ம காலத்திலிருந்து நம்மை பிரித்து செல்லக்கூடிய அந்த யமனையும் நாம் வழிபாடு செய்கிறோம் இந்த நாளில். அதே மாதிரி அந்த அமாவாசையில் கேதார கௌரி விரதம் அப்படின்னு ஒரு விரதம், சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்த ஒரு விரதம். அதை எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, சிவமும் சக்தியும் இணையும் போது, ஒரு நிலை சக்தியும் ஒரு இயங்கு சக்தியும் இயங்கும் போது அங்கு ஒரு மாபெரும் ஆற்றல் உருவாகிறது அப்படிங்கிறதுக்காக நாம் அதை கொண்டாடுறோம். சில ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் கற்பிப்பது அப்படிங்கிறது நாம் காலம் காலமாக சொல்லிக்கொண்டு தான் வருகிறோம். விழாக்கள் கொண்டாடுவதையும் காலம் காலமாக நாம் கொண்டாடி கொண்டு தான் வருகிறோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இனிப்பு பண்டங்களை உண்டு, புத்தாடைகளை அணிந்து, பட்டாசுகள் மத்தாப்புகளை வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். ஆனால் அதே கொண்டாட்டம் மற்றவர்களுக்கு துன்பத்தை விளைவிப்பதாக இருக்கக்கூடாது. துன்பத்தை விளைவித்த காரணத்தினாலே தான் நரகாசுரன் கொல்லப்பட்டான் என்றதை நாம் எப்போதும் நினைவிலே வைத்துக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளிலே வயதானவர்கள் இருப்பார்கள். இப்போ இந்த கொரோனா பீரியடில் சுவாசிக்க முடியாமல் போனது போல நோயுற்றவர்கள் இருப்பாங்க. அவர்களையெல்லாம் மனதிலே கொண்டு அடுக்குமாடியிலே குடியிருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மற்றவர்கள் மீது எப்படி நாம் மற்றவர்களை கரிசனையோடு பார்த்து கொள்ள வேண்டும், மற்றவர்களின் மீது நாம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பண்டிகை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதை நாம் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதையெல்லாம் நாம் செய்யும்போது தான் விழா அர்த்தமுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், சிறக்க வாழ்க, நீடூழி வாழ்க. வணக்கம்.